சீமானை ஆதரித்து பேசுவியா என நிருபரை தாக்கிய திமுகவினருங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். திமுகவின் அடாவடித்தனம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போய்கிட்டு இருக்கு. இதற்கு முற்றுப்புள்ளி என்ன அப்படின்னா, மக்கள் விழிப்புணர்வு அடைந்தால் மட்டுமே இது நடக்கும். டிஎன் மீடியாவை சார்ந்த ஒரு நபர், அதில் பணிபுரியக்கூடிய நிருபராக இருக்கக்கூடிய சகோதரர் நு சே அம்சத் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா மாலை 4 மணி அளவில் கோடம்பாக்கத்தில் திமுகவை சேர்ந்த 4 பேர் வந்து குடி போதையில், மிக முக்கியமான விஷயம், திராவிட போதையில் வந்து செங்கல்களை கொண்டும் பாட்டில்களை கொண்டும் கடுமையாக தாக்கிட்டு அங்கேருந்து ஓடி இருக்காங்க. அதுவும் சொல்லி அடிச்சிருக்காங்களாம். நீங்கள் எப்படி இந்த மாதிரி ஊடகத்தில் உட்காந்துட்டா நீ என்ன வேணால் பேசுவியா, அதுவும் என் தலைவரை எதிர்த்து பேசுவியா, அப்படி பண்ணால் இப்படி தாண்டா செய்வோம் அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. இந்த ஊடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணக்கில் அடங்காத அளவுக்கு வெளியில் தெரியக்கூடிய தமிழ் தேசியவாளர்கள் அவர்கள் தெரியாதவர்களையும் தெரிய வைப்பதற்கான பல முயற்சிகள் எடுத்து தமிழ் தேசியம் சம்பந்தமான பல நிகழ்வுகளுக்கு அவர் வந்து கேள்வி எழுப்பி வர்றாரு. அதாவது திராவிடம் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி இதை எப்படி நீங்கள் சரி செய்வீங்க அப்படின்னு ஊடகத்திலேருந்து ஒருதலைபட்சமாக கூட இல்லை, மக்கள் ஆதரவான கேள்விகளை நேரடியாக அவர் கேட்குறாரு. ஆனால் அதற்கு பதில் சொல்ல முடியாத இந்த கோழை நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி தாக்குதலை ஏற்படுத்தி விட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சு சென்றிருக்காங்க. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா புகார் அளிச்சிட்டாரு. அங்கே சிசிடிவி எந்த இடத்துலையுமே இருக்குது, அதனால் அதை பதிவு செய்து காவல் நிலையத்தில் கொடுத்துருக்காங்க. காவலர்கள் என்ன நடவடிக்கை எடுப்பாங்கங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒன்றாக இருந்தாலும் கூட நம்ம அதை தவிர்த்து விடக்கூடாதுங்கிறதுக்காக உடனடியாக சகோதரர் அதை செய்தது வந்து மிகப்பெரிய பாராட்டிற்குரிய விடயம். தொடர்ச்சியாக நீங்கள் தமிழ் தேசிய களத்தில் இறங்கி வேலை செய்யுங்க, உங்களுக்கான ஆதரவு என்றும் இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க இந்த படங்கள் எல்லாமே, பேசும்போது பார்த்துட்ருக்க படங்கள் எல்லாம் அவருடைய ட்விட்டர் தளத்தில், எக்ஸ் தளத்தில் அவர் பதிவு செய்கிற பதிவுகள். தொடர்ச்சியாக அரசை நோக்கி அவர் கேள்வி எழுப்புறார். ஒரு நெறியாளர் கேள்வி எழுப்பாமல் வேறு என்னத்தடா பண்ணுவான் அப்படின்ற ஒரு கோபம் நமக்குள்ளே வருதா இல்லையா? அதை கேட்பதற்கு ஒன்றும் பதில் இருந்தால் பதில் சொல்லி, இல்லைன்னா பதில் இல்லைங்கன்னு பொத்திக்கிட்டு போயிருங்க. ஆனால் ஒரு அநாகரிகமான விஷயத்தை இந்த அரசியலில் இந்த மாதிரியான ஒரு செயல்களை செய்வது தான் இவர்களுடைய மிகப்பெரிய சாதனைன்னு என்னை பதிவு செய்வதற்காக தான் இந்த காணொலி. தோழர் அவர்களுக்கு நம்ம என்றும் துணை நிற்போம் அப்படிங்கிறத பதிவு செய்துட்டு அம்சத் அவர்களோட துணை நிற்போம், டிஎன் மீடியா அவர்களோடையும் நிச்சயம் நம்ம துணை நிற்போம். தொடர்ச்சியாக நீங்கள் தமிழ் தேசியம் சார்ந்தும் அதே நேரத்தில் ஆட்சி புரிகிறவர்களை எதிர்த்து கேள்வி எழுப்புவதை ஒருபோதும் நிறுத்தாமல் கேட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான அனைத்து விடயமும் நம்மால் முடிந்ததை நம்ம தொடர்ச்சியாக செய்துட்ருப்போம். அவங்களுக்கு எவ்வளவு எரியுதோ அவ்வளவு நம்ம மக்கள் முன்னாடி அவர்களை அம்பலப்படுத்துகிறோம் என்பதை இந்த இடத்துல நான் வந்து ஆணித்தரமாக பதிவு செய்து கொள்கிறேன். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்னங்கிறதை மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.